அதாவது அசுர அசுரர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஊரில் எல்லாரையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் சாமி வந்து அவதாரம் எடுத்துகிட்டு வந்து இதை வச்சு அழிச்சதாகவும் அதெல்லாம்.
பண்டாரமணி விழா கத்தி கத்தி வாய்ஸே போயிடுச்சுங்க.
இந்த வருஷம் கொஞ்சம் எல்லாம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கு.
இருபது பேர் இரநூறு பேர் ஒரே குடும்பமாக இருப்போம். எல்லாத்தையும் மறந்து, கவலைகளை மறந்து சந்தோஷமாக கத்தி போட்டு அம்மன் சந்தோஷமாக அழைச்சிட்டு வந்து
எல்லாரும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம்.
அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் வருடந்தோறும் சுமார் அறுபது வருடங்களாக பண்டிகை இந்த தைப்பண்டிகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் நாள் சக்தி சொல்லி வைத்தலும், இரண்டாம் நாள் பண்டார மரவணையும், மூன்றாம் நாள் ஜோதி மரவணையும்.
ஒரு சுற்றி வந்து கோயில் மட்டும் வந்து தான் இறக்கி வச்சு
கோயிலுக்குள்ள
சாமுண்டி இருக்காங்க, எல்லாரும் வாங்க.
அதாவது கோயிலுக்கு வந்து சாமி போகிற வரைக்கும் வந்து தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த அழைப்புக்கு பேர் வந்து ஜோதி அழைப்பு அப்படிங்கிற பேர் இருக்குது.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்தியூர் தவிட்டுப்பாளையத்தில் இருக்கிற சௌடேஸ்வரி அம்மன் கோயில். இந்த சௌடேஸ்வரி அம்மன் கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கத்தி போடுறது அப்படிங்கிற நிகழ்வு வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்கும். அந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்னைக்கு மட்டும் கத்தி போடுறது இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் வந்து கடுமையான ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கத்தி போடுறாங்க. அந்த பயிற்சி எடுக்கும்போது எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் இன்றைக்கி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்திருக்கிறோம். இத்தனை பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்ககிட்ட வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன, எப்படி நடக்குது, இவங்க எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே வந்து கேட்போம்.
வணக்கம், என் பேர் சுப்பிரமணி. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிச்சது.
திருவிழா பார்த்தீங்கன்னா மார்கழி ஒன்றில் வந்து கூட்டம் போடுவோங்க. கூட்டம் போட்டு திருவிழா எப்படி போடுறது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு திருவிழா போடுவோம். அப்புறம் அடுத்த நாள் ஒரு ரெண்டாந்தேதி மார்கழி ரெண்டுலேருந்து கத்தி போடுற பூஜை போட்டு டெய்லியும் சின்ன சின்ன பசங்க வந்து புதுசு புதுசாக வந்து கத்தி போட பழகுவாங்க. அது அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ப்ராக்டிஸு கொடுப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா காப்பு கட்டுலேருந்து எங்களுக்கு திருவிழான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு நாள் திருவிழாங்கப்போ எந்த ஊரில் இருந்தாலும் சென்னை எந்த ஊரில் பெங்களூரில் வேலை ஒர்க் பண்ணுறாங்க பசங்க எங்கே இருந்தாலும் நம்ம திருவிழாவுக்கு வந்துடுவாங்க.
பெங்களூர்ல இருந்தாலும் வந்துடுவாங்க.
சிறப்பாக நடக்குங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே கன்னிசாமி எல்லாமே உள்ளே கூப்பிட்டு போயாச்சு.
ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சாமி வந்து உள்ளே கூட்டு போவோம். உள்ளே கூட்டு போனோடனே இன்னைக்கான சக்தி அழைப்பு முடிஞ்சு.
ம்
இன்ன சாமுண்டியும் ஜோதியும் நாளைக்கு, அதாவது பண்டார மிரவணம் போவோம். பண்டார மிரவனும் ஜோதியும் நாளைக்கு வரும்.
ಅವಳು ಆದರಿಸಿದವಳು ನೀನು, ಅವಳು ಮಹಿಷಾಸುರ ಮರ್ದಿನಿ ನೀನು, ಅವಳು ಸತ್ಯ ಪೂರಣಿ ನೀನು, ಅವಳು ಅಸತ್ಯ ಸಂಹಾರಿಣಿ ನೀನು, ಅವಳು ಶ್ರೀ ವೀರ ಸೌದಾಂಬ.
அரளியே கொப்பா.
ஸ்ரீவீர கல்யாணி ஜாடவா, ஸ்ரீ வீர கல்யாணி ஜாடவா.
பாபா.
வருஷமா கத்தியெல்லாம் போட்டிருக்கிறீங்க, இப்பெல்லாம் ஏன் போடுறதில்ல?
சரி, அதான்ப்பா நாங்களாம் வந்து நான் நாலாவது படிக்கும் வந்து போடுறேன்.
ம்
எனக்கு எத்தனை வயசு, ஒரு ஒம்பது வயசுலேருந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது. முப்பது வருஷமாக இந்த குரூப்பில் இருக்கேன் நான். ஓகேவா? இப்போ வேலைக்கு போனதுனால சென்னைக்கு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறோம்ல, உங்களை உங்களை மாதிரி தான் எல்லாரும் இப்போ இந்த மாதிரி யூடியூப்ல சுற்றிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி நாங்களும் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனவங்க தான்.
ஆ
இப்போ அந்த மாதிரி திருவிழான்னு வரும்போது எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கறது வந்து சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு முதல் நாள் போகிற போகிற பெருசாக போட மாட்டோம் எல்லாரும், ஏன்னா சின்ன ஒரு ஃபங்க்ஷன்.
ஆ
ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தான் அப்போல்லாம் கலகலன்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் வயசாயிருச்சு, அந்த மெச்சூரிட்டி தகுந்த மாதிரி நடந்துக்கிறோம் இல்லையா, அதனால ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஃபேமிலியோட வந்துட்டு ஃபேமிலியோட என் ஒய்ஃபு ஃபேமிலியோட வந்துட்டு பையன் வரல.
ஆ ஆ
ஸோ ஜாலியாக வந்து பார்த்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பர்சனலாக பேசிட்டு போவோம், அவ்வளோதான்.
ஹாய் குட்டி, எப்படி ஃபங்க்ஷன்லாம் ஜாலியாக இருக்கா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தீர்த்த எடுக்கிறதுக்கு போனீங்களா? ஆ
பண்டிகைனால வெளியூரில் வெளிநாடு அயல் நாடு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பண்டிகைகள்லாம் இங்கே வந்து கொண்டாடிட்டு தான் அவங்க ஊருக்கு.
அந்தியூர் தவிடுபாளையத்தில் தான் ராமலிங்க சௌடேஸ்வரன் கோயில் இருக்குது. நாங்கள் கத்தி போடுவோம். ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க.
மாத்தாடியா?
எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே.
ஏய் ஏய்
அந்தியூர் தவிட்டுப்பாளையம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூரில் அமைந்துள்ள ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருவிழாவின் முன்னிட்டு இன்று சக்தி அழைப்பு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. நாளை பண்டார மெரவணை நடைபெற உள்ளது. வியாழக்கிழமை அம்மன் ஜோதி மெரவணை சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் இது முன்னோர்களால் காலகாலமாக இது சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது.
இது வருஷம் வருஷம் நல்லா சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஆ
ஸோ நாங்களும் இதில் வந்து இப்போ விருப்பப்பட்டு சாமிக்காக கத்தி போட்டு விரதம் இருந்து சாமி கோயிலுக்கு கொண்டு வர்றோம்.
எத்தனை நாள் பண்டிகை?
மூணு நாள் பண்டிகைண்ணா. ஒன்றாவது நாள் சிறப்பாக முடிஞ்சது.
அந்தியூர் தவிட்டுப்பாளையத்தில் எழுந்து அருள்பாலித்திருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுடைய இந்த மாபெரும் திருவிழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்தியூர் தவிட்டுப்பாளையம் விழா குழுவினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பட்டிமன்ற கலை ரசிக பெருமக்களுக்கும்.
Hi hello my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து செகண்ட் டேட், இன்றைக்கி ரெண்டாவது நாள் கத்தி போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி போய் பார்ப்போம். இன்றைக்கி கொஞ்சம் க்ரௌடு வந்து நேற்றுத்தோட அதிகமாக இருக்கும். கத்தி போடுற மக்களோட க்ரௌடு வந்து நேற்றுத்தோட அதிகமாக இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி. ஆக்சுவலாக நல்ல க்ரௌடு பாருங்கள், பார்த்தாவே தெரியும். நல்லா நல்லா ஃபுல் க்ரௌடு ஃபுல் க்ரௌடு. இந்த குட்டி தம்பிட்டெல்லாம் கேட்கலாம் எப்படி இருக்காங்கன்னு. என்ன தம்பி, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? ஆ, எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ண கத்தி போடுறதுக்கு? ஒரு மாதமாக ப்ராக்டிஸ் பண்ணியா? ஓகே, பாரு தம்பியெல்லாம் ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாப்புல. பாப்பா ஹாய் குட்டி, ஜாலியாக இருக்கா?
ஹாய்.
ஆ, டெய்லியும் வருவீங்களா பார்க்குறதுக்கு? ஓகே, டெய்லி வருவியா கண்ணு? நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா?
இன்னைக்கு வந்து பண்டார மரவணம் சொல்லதான் சாமுண்டி அழைப்பு இன்னைக்கு.
ஆ ஆ
நாளைக்கு வந்து ஜோதி அல ஜோதி அழைப்பு, ஜோதி ஜோதி மரவணன்.
ஜா ஜோதி அழைப்பு. குட்டி குழந்தைங்களாம் பாருங்க, பட்டையா ஆடிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க. ஹாய் குட்டி, குட்டி இங்க பாருங்க, இந்த குழந்தை பாருங்க என்ன ஓடு போடுதுன்னு. குழந்தைங்களாம் சூப்பரா ஆடுது, கத்தி போடுறாங்க சூப்பரா. நாள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னு?
ஒரு மாசம்.
ஒரு மாசமா? நல்லா விளையாடு, நல்லா ஆடி பழகிட்டீங்க பாருங்க. ஒரு மாசம் இந்த குழந்தைங்களாம் அழகா ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பரா ஆடிட்டு இருக்குது. பாரு, அங்க ஒரு குட்டி வராம பாருங்க.
எனக்கு ஒன் வீக் லீவ் விட்டாங்க. இங்க வந்து பார்க்கறதுக்கு ஜாலியா இருக்கு. நீ நாளைக்கு ஜோதி.
நாளைக்கு ஜோதியா? Okay okay. இன்னைக்கு இன்னைக்கு என்ன?
பண்டாரம் நாளைக்கு ஜோதி, அடுத்த நாள் மஞ்சள் நீர் விளையாட்டு.
ஆ ஆ ஏ எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா? எத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
நாங்களா ஒரு மாசம்.
ஒரு மாதம் ப்ராக்டிஸா? ஸ்கூல் எத்தனை நாள் லீவு? ஒரு வாரம் ஜாலி தான். ஓகே ஓகே, ஃபன்னா இருக்கா? ஹாய், எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக அந்த குட்டி பாருங்க எவ்வளோ ஜாலியாக சிரிக்குதுன்னு.
வருஷத்துல ஒரு மூணு நாள் வர நோம்பிங்க. அது நம்ம ஊர் நோம்பி. இந்த வருஷம் இந்த மாதிரி நோம்பி பார்க்கணும்னா நம்ம ஊர் அந்தியூருக்கு வாங்க. அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். வந்தீங்கன்னா அந்த நோம்பி பார்க்கலாம். அப்படி திரும்பி பாருங்க.
அருமை அருமை அருமைங்க அருமைங்க.
இன்னைக்கு வந்து சாமுண்டியில அதாவது பண்டார மரவணம் அது இன்னைக்கு. நாளைக்கு வந்து ஜோதி மகாஜோதி. நாளைக்கு வந்து நைட்டு ஆறு டு பத்து மணிக்குள்ள மகாஜோதி நடக்கும். வருஷத்துல மூணு நாள் கம்பல்சரி இது எங்கள் கோயில் நோம்பியாக கொண்டாடுறோம். மெயினாக வந்து இதோட சிறப்பு என்னன்னா கத்தி போடுவோம். இதுல வந்து இது வந்து கத்தி, சரியா? இது வந்து எங்க சாமியோட வரலாறு. அதாவது இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. அஹ் அசுர அதாவது அசுர அசுரர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஊர்ல எல்லாரையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது எங்க சாமி வந்து அவதாரம் எடுத்துட்டு வந்து இதை வச்சு அழிச்சதாகவும், அதனால அதுக்கு நாங்க சாமிக்கு வந்து வருஷ வருஷம் அந்த பண்டிகை மூலயமா சாமிக்கு வந்து நாங்க நேர்த்தி கடன் செலுத்துற மாதிரியும் எங்களை காப்பாத்துன அந்த மூணு வருஷம், வருஷத்துல மூணு நாள் கம்பல்சரி. எல்லாருமே எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ஆனா நோம்பி அன்னைக்கு எல்லா ஊர்ல இருந்து பசங்க கம்பல்சரி வந்து கலந்துக்கிறாங்க வருஷம் ஃபுல்லா.
இன்னைக்கு வந்துங்க பண்டார மரவனை பண்டார மரவனை கத்தி கத்தி வாய்ஸே போயிடுச்சுங்க.
ஆ
நோம்பி பற்றி நல்லா சந்தோஷமாக கொண்டாடுவோம். நல்லா இந்த அம்மா வச்சிட்ருக்கு நல்லா ஜனங்களை எல்லாம். அதுதான் அதுதான் கோரிக்கை, வேறு எல்லாம் இல்லை. பசங்கெல்லாம் நல்லா சந்தோஷமாக ஆடிட்டு வர்றாங்க.
இந்த சவுண்டம்மா கோயில் கோயில் கட்டி அறுபது வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த கோயிலில் சக்தி வாய்ந்த அம்மன் சவுண்டேஸ்வரி. எது நினச்ச காரியம் நடக்கும். நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கோயிலுக்கு நாங்கள் நவராத்திரி பூஜை பண்ணிட்டு வர்றோம். இருபத்தஞ்சாவது வருஷம்தான் நாங்கள் யாகம் நடத்தினோம். போன மா போன மாதம் புரட்டாசியில் பெரிய விழாவாக கொண்டாடினோம். சக்தி வாய்ந்த அம்மன்.
ம் ஆ
நல்லா சந்தோஷம். நோம்பி போட்டால் பசங்க எங்கே இருந்தாலும் எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ஆ
அதே சந்தோஷமாக நாங்கள் ஊர் நோம்பின்னு கொண்டாடுறோம். திருப்தியாக இருக்குதப்பா. சவுண்டேஸ்வரி நோம்பி போட்டால் திருப்தியாக இருக்குது, அவ்வளோதான். வேறு என்ன சொல்ல முடியும்? பசங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான்.
ஆக்சுவலி கரண்ட் கரண்ட்லி நாங்கள் வந்து சென்னையில் ரெண்டு பேர் இருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஐடியில். பட் நேட்டிவ் வந்து அந்தியூர் தவிட்டுப்பாளையம் தான். வருஷத்துக்கு டூ டைம்ஸ் வர, எதுக்கு வரலனாலும் ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவோம். ஒன்று வந்து நம்ம சவுண்டேஸ்வரி அம்மன் கோயில் ஃபங்க்ஷன், இன்னொன்று வந்து நம்ம குருநாத சுவாமி கோயில் ஃபங்க்ஷன். ஸோ என்னதான் வந்துட்டு வெளியூரில் இருந்தாலுமே நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு நம்ம ஊரோட பழக்க வழக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நம்மளும் வந்துட்டு ஆஃப்டர் ஸ்டடீஸ் அண்ட் ஒர்க் எப்போயுமே வந்து நம்ம ஊருக்கு வந்து எல்லாரையும் பார்க்கணும், பேசணும். ஒரு அது அது வந்து ஒரு எத்து மாதிரி. ஸோ எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவோம். மோஸ்ட்லி நாங்கள் நேட்டிவ்க்கு வந்துடுவோம்.
இந்த வருஷம் கொஞ்சம் எல்லாம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. எப்பயுமே நைட்டு வரைக்கும் இருக்கும், ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் போகும். இந்த தடவை எல்லாம் குறைஞ்சிருச்சு, எல்லாம் விசேஷம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்றபடி எப்போவுமே சிறப்பாக இருக்கும். எல்லோரும் வந்து பாருங்கள்.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? நீங்கள் கத்தி போட்டீங்களா?
ஆமா, கட்டி போட்டோம்.
கத்தி போட்டீங்களா? எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க?
Two days. Two days.
Two டேஸா? சூப்பர். உங்கள் பேர்?
உகன்.
ஆ
உகன்.
ஸ்ரீ ராம ராமலிங்க சவுண்டேஸ்வரி பண்டிகையை முன்னிட்டு தை திரு தை ஒன்றாம் தேதியிலிருந்து தை ரெண்டாம் தேதி, தை மூன்றாம் தேதி கத்தி குத்து விழா வந்து சிறப்பாக அம்மனை வழிபட்டு கோயிலுக்கு வந்து கரை சேர்த்துவார்கள். சூப்பராக இருக்குது. வருஷம் வருஷம் இதே மாதிரி நடக்கும். வம்சத்தில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து கத்தி போட்டு அம்மனை வந்து வழிபட்டு கோயில் கொண்டு சேர்த்துவோம். இதை எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் கடைபிடிச்சிட்டு வரோம்.
ஜாலியாக இருக்கா?
பண்டார மரவணை வெகு சிறப்பான முறையில் நடந்து கொண்டுள்ளது.
வருஷத்துக்கு மூணு நாள் தான் இந்த பண்டிகை வருது. இந்த மூணு நாள் நாங்கள் சந்தோஷமா இருப்போம்.
நீங்க நீங்களும் வாங்க,
நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
ஒரு வாரம் மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே ட்ரைனிங் நடக்கும். பசங்களாம் வந்து ஆர்வமாக கத்தி பழகுவாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நம்ம கோயில்கிட்ட அறுபது வருஷம் அறுபது வருஷம் ஆச்சுங்க. அப்ப இருந்து பண்டிகை வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. நாங்கள் இந்த இந்த நன்றி வந்து அம்மனுக்கு சொல்லணும். நல்ல முறையாக ஆரம்பித்து நல்ல முறையாக பண்டிகை முடிச்சு வைக்கிறாங்க. ஒரு ஒரு மாசமா இல்லை, நாங்கள் நூற்றி இருபது பேர் இரநூறு பேர் ஒரே குடும்பமாக இருப்போம். எல்லாத்தையும் மறந்து, கவலைகளை மறந்து சந்தோஷமாக கத்தி போட்டு அம்மனை சந்தோஷமாக அழைச்சிட்டு வந்து அம்மனை வந்து வருஷம் வருஷம் நல்ல முறையில் சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறோம். அம்மனுக்கு தான் நன்றி சொல்லணும். அம்மன் அருள் வந்து எங்கள் மூணு குரூப்புக்கும் நிறைஞ்சிருக்குது. இதே மாதிரி வருஷம் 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 கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஒற்றுமையாக இருப்போம். பண்டிகை நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுவோம். ஊர் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த ஆதரவு அம்மா எங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
எங்கள் சௌடேஸ்வரி அம்மன் கோயில் பண்டிகை மிகவும் சிறப்பான பண்டிகை. இது மூணு நாள் விசேஷமாக கொண்டாடப்படுது. இதில் வந்து சக்தி, சாமுண்டி, ஜோதின்னு மூணு நாள் கொண்டாடுவோம். நாலாவது நாளாக மஞ்சள் நீர் மரவணை கொண்டாடுவோம். இந்த பண்டிகைக்காக எங்கள் பசங்கள்லாம் வெளியில் வெளியூரில் படிக்கிற பசங்க, வேலை செய்கிறவங்க எல்லாரும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அப்புறம் வந்து இந்த இந்த சக்தி, இந்த சாமி சௌடேஸ்வரி அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. கேட்ட வர கொடுக்கும். எல்லா எல்லாருக்கும் நினச்சதை நிறைவேற்றும். அப்புறம் வந்து நாட்டு மக்கள் சிறப்பாக இருக்கணும், எல்லாம் வேணும்னா வேண்டுன வர கிடைக்கும் இந்த சாமி.
கடைசி நாள் வந்து ஜோதி அன்னைக்கு வந்து நெய்யில், அதாவது பந்தை மாதிரி நெய் ஊற்றிட்டே இருப்பாங்க. வேணுங்களை வ வேணுங்களை வர, அதாவது என்னென்னா வேண்டிக்குவாங்க, எனக்கு வந்து இது வேணும் சாமி, அது வேணும் சாமி அப்படியே ஒரு பக்தியோட வந்து நெய் கொடுப்பாங்க. அதை ஜோதி ஊற்றிட்டே இருப்பாங்க. அப்புறம் சாமி வந்து கோயிலுக்கு வந்த பிறகு இந்த ஒரு பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, அதை வந்து வச்சு பக்தியோடு வெட்டுவாங்க. அப்புறம் குழந்தைங்க படுக்க வச்சு அதில் வந்து அந்த வாழைக்காய் வைப்பாங்க. நூறு பசங்க இரநூறு பசங்க இஷ்டப்பட்டவங்க எல்லாருமே கத்தி போடுறவங்க எல்லாருமே வந்து அதை பக்தியாக படுத்து வாழைக்காய் வச்சு அப்படியே ஒவ்வொரு வெட்டுக்கும் ஒவ்வொன்று அப்படியே வெட்டிகிட்டே போவாங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம சௌடேஸ்வரிக்கு மெயினாக அதுதான் காவு தான் மெயினாகவே. அந்த கும்பளக்காயே அந்த வாழைக்காய் வெட்டுறது தான் ரொம்ப சிறப்பு.
எங்கள் ஊரில் மூணு நாள் பண்டிகை ரொம்ப விசேஷமாக இருக்கும். மூணாவது நாள் ரொம்ப ரொம்ப பெ பெரிய பண்டிகை மாதிரி நடத்துவாங்க. மூ மூணாவது நாள் வந்து சா சா சாமுண்டின்னு ஒரு சாமி வரும். அதை பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்கும். அதே அதே அளவில் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. அதனால் எங்கள் ஊர் பண்டிகைக்கு எல்லாரும் அவசியம் வாங்க.
செம்ம ஜாலியாக இருக்கு.
நாங்கள் அந்தியூர் தவிட்டுப்பாளையத்தில் இருக்கிறோம். வருஷம் வருஷம் அந்த திருவிழாவுக்கு தை மாதமான முதல் அஞ்சு நாளைக்கு நல்லா செலிப்ரேட்டாக இருக்கும். கத்தி போடுறது சிறப்பாக இருக்கும்.
நாங்கள் சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே இங்கே வருவோம். வருஷம் வருஷம் வருவோம். அஞ்சு நாளுமே நல்லா சிறப்பாக நடக்கும். நாங்கள் இங்கே ஊருக்கு கூப்பிட்டா கூட வீட்டில் எங்கே கூப்பிட்டா போக மாட்டோம். கண்டிப்பாக இங்கே வந்துருவோம். ஜாலியாக இருக்கும். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணலாம் கண்டிப்பாக.
ஜோதி இருக்கு, இன்னும் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து பண்டார மரவணை சூப்பராக இருந்துச்சு. நேற்று சக்தி நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து இன்னும் டைம் இழுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சீக்கிரம் முடிஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சியெல்லாம் கம்மியாக இருக்கும்.
இன்னைக்கு வெகு சிறப்பாக இருக்குது. ஃபுல் க்ரௌடு. பசங்கெல்லாம் கத்தி போட்டுட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் வருடந்தோறும் சுமார் அறுபது வருடங்களாக பண்டிகை இந்த தை பண்டிகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் நாள் சக்தி சொல்லி வைத்தலும், இரண்டாம் நாள் பண்டார மரவணையும், மூன்றாம் நாள் ஜோதி மரவணையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா வீரகுமாரர்களும் பெரியோர்களும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்து தருகிறார்கள். இது பாரம்பரியமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது சுமாராக சுமார் ஐம்பது அறுபது காலம் வருட காலமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரு சுற்றி வந்து கோயில் மட்டும் வந்து தான் இறக்கி வச்சு
தீபம் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். கோயில் சுற்றி இறந்தோடனே எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
எங்களையும் பிடிக்கணுமில்ல, அப்பதான் நாங்கெல்லாம் டிவியில தெரிவோம்.
ஆ
எங்க பேட்டியெல்லாம் பிடி, எங்க பேட்டி பாரு. ரொம்ப ஜாலியா இருக்குது, ரொம்ப சிறப்பா இருந்தது.
ஆ ஆ
எந்த ஊர்லயுமே இல்லாத ஒரு சந்தோஷம் சவுண்டேஸ்வரி அம்மனுக்கு தவிட்டுப்பாளையத்துல மட்டும்தான் கிடைக்கும். எது வேண்டுனாலும் அது நடக்கும். சவுண்டேஸ்வரி அம்மனுக்கு இங்க இருக்கிற ஒரு சிறப்பு எந்த ஊர்லயுமே இருக்காது. நீங்க யார் எந்த வேண்டுதல் வச்சாலும் அது உடனே நடக்கும். எல்லாரும் வந்து வேண்டிக்கிங்க சவுண்டேஸ்வரி அம்மனை.
ஓ my God. பட்டையெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கிறீங்க. இன்னைக்கு டே த்ரீ எப்படி இருக்குது?
எல்லாம் சூப்பரா.
ஆ
வேற லெவல், வேற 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 மாதிரி.
இன்னைக்கு தான் மஜாவா இருக்கும். வீரமுட்டிலாம் வந்திருக்குது, இன்னைக்கு தான் மஜாவா இருக்கும்.
இன்னைக்கு வந்து மூணாவது நாள் நிகழ்ச்சி. மூணாவது நாள் நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி ஜோதி மகாஜோதி வந்து சாமி மூணாவது நாளாக அழைச்சிட்டு ஊர் சுற்றி வருவோம். இதுக்காகவே நம்ம அண்ணன் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பட்டை அடிச்சுட்டு எப்படி போட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரெடியாகி வந்திருக்காரு. இது போக இன்னும் ஸ்பெஷலாக இருக்கு.
இன்னைக்கு ஃபைனல் டேங்கிறதுனால எங்களோட ஃபெஸ்டிவல் ரொம்ப பயங்கரமாக கிராண்டாக போயிட்டுருக்கு. நாங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஃபெஸ்டிவலுக்கோசரம் சென்னை, பெங்களூர் எங்கே இருந்தாலும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நாங்கள் இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்துடுவோம். இன்றைக்கி செம்மையாக போயிட்டுருக்கு. எங்கள் குரூப்புக்கோசரம் நான் வந்திருக்கேன். இன்னும் மூணு குரூப் இருக்குது. மூணு குரூப்புக்கோசரம் இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க.
இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க சுமார்?
ஒரு இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க.
இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க. வேண்டாமா? என்ன வேண்டாம்? மக்கள் வெள்ளத்தில் வந்து கொண்டிருக்கிறது சௌண்டேஸ்வரி அம்மன்.
மூன்றாம் நாள் ஜோதி அழைப்பு. இது வந்து நெய் தீபம் போட்டு, அதாவது கோயிலுக்கு வந்து சாமி போகிற வரைக்கும் வந்து தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த அழைப்புக்கு பேர் வந்து ஜோதி அழைப்பு அப்படிங்கிற பேர் இருக்குது. அதே மாதிரி முன்னாடி போகும்போது வந்து சாமிக்கு வந்து காவலாக வந்து சாமுண்டி வந்து போயிட்டு இருக்கிறத பார்த்தோம். அதாவது ஒரு வேஷம் போட்டிருந்தாங்களே, அதுதான் சாமுண்டி. இல்லை பக்தர்கள்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க. Okay okay done.